ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆடி மாதம் இல்லையா? இந்த ஆடி மாதத்தில் நிறைய பேருக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நிறைய பேர் வந்து குழந்தை வந்து இப்போ பிறந்துருமோ அப்படிங்கிற பயத்தில் வந்து இருப்பீங்க கர்ப்பிணிகள். ஈவன் நைன் மந்த்ஸ்க்கு மேலே ஆச்சுன்னா நமக்கு எப்போ வேணால் குழந்தை பிறக்கலாம்ல. அப்படி ஆடி மாதத்தில் வந்து குழந்தை பிறந்தா ஆபத்தா? அப்படி ஆடி மாதத்தில் ஆண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அது வீட்டில் உள்ள பெற்றோர்களுக்கு ஆகாதா இப்படின்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா? ஆடி மாதத்தில் அப்படி எந்த குழந்தையுமே பிறக்கக்கூடாதா? ஏன் இந்த மாதிரி சொன்னாங்க? இதுக்கான முழு விவரங்களை தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்குள்ளே வரதா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குழந்தை அப்படிங்கிறது கடவுள் கொடுக்குற வரங்க. அது ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இந்த காலத்தில் குழந்தை கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் ஆடி மாதத்தில் குழந்தை பிறக்க வேணாம், சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்க வேணாம் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆடி மாதம் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் இருந்தே இது கடவுளுக்கு உகந்த மாதமாக தாங்க கருதப்படுது. ஏன் கடவுளுக்கு உகந்த மாதமாக நம்ம முன்னோர்கள் வந்து இந்த ஆடி மாதத்தை சூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான காற்று மழை, அதாவது சீதோச நிலையை நம்மளால் கணிக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு சுச்சுவேஷன் வந்து மாறும். இப்போ சப்போஸ் அதில் வந்து நம்ம ஏதாவது ஒன்று முக்கியமான ஒரு விழாக்கள், அதாவது திருமணமோ ஏதாவது ஒரு சடங்கு நிகழ்ச்சிகளை நம்ம கண்டக்ட் பண்ணோம் அப்படின்னா அதில் நிறைய உறவினர்களுக்கு வந்து மழை வர்றதுனாலையோ இல்லை ரோடு மோசமாக இருக்கிறதுனாலையோ அந்த காலத்தில் வர முடியாமல் மாதிரி போயிடும். அதனால தான் ஆடி மாதத்தில் எந்த ஒரு விழாக்களுமே வந்து நம்ம கண்டக்ட் பண்ண வேணாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் முடிவெடுத்து, ஏன்னா சு சீதோச நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய சுற்றுப்புறம் வந்து அந்த மாதிரி சேஞ்சஸாக இருக்கிறதுனால தான் அவங்க கடவுளை வந்து தொழணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு கருத்தை முன் வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பெண் தெய்வங்களுக்கு உகந்த மாதமாக கருதப்படுது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா காளி, மாரியம்மன் இந்த மாதிரி கடவுள்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமான உக்கிரமாக இருப்பாங்க. அவங்களுடைய உக்கிரத்தை தணிக்கிறதுக்காகவும் அவங்களுடைய சாந்தப்படுத்துறதுக்காகவும் தான் இந்த ஆடி மாதத்தை வந்து கடவுளுக்கு உகந்த மாதமாக வந்து செலக்ட் பண்ணாங்க. சரி, இதில் ஆடி மாதத்தில் ஆண் குழந்தை பிறந்தா ஆபத்தா அப்படின்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா அப்படின்னா அது கிடையவே கிடையாதுங்க. ஆடி மாதத்தில் ஆண் குழந்தை அப்படிங்கிறது இது எதுகை மோனை இந்த மாதிரி தான் வந்து தமிழில் நம்ம சொல்கிற மாதிரி வந்ததே தவிர இதுக்கு சயின்டிஃபிக்காக எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது. அப்புறம் ஏன் நம்ம முன்னோர்கள் அப்படி சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேம் ரீசன் தான். அதாவது முன்னாடி காலத்தில் ஆடி மாதத்தில் குழந்தை பிறந்தது அப்படின்னா இந்த மாதிரி காற்று மழை சீதோச நிலையில் குழந்தைங்களுக்கு வந்து நிறைய சளி பிடிக்கும், நிறையா வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் தொற்றுக்கள் வரக்கூடிய ஆபத்து வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் குழந்தை அப்போ குழந்தைய அடிக்கடி மருத்துவமனைக்கு கூட்டு போக வேண்டிய அவசியம் வந்து ஏற்படும். அதனால தான் ஆடி மாதத்தில் குழந்தை பிறந்தா அதை ஆட்டி படைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ ஆடி மாதத்தில் குழந்தை பிறந்தால் குழந்தைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பிறந்தது அப்படின்னா அவங்களுடைய பெற்றோருக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறது எந்த விதமான சயின்டிஃபிக்காக ப்ரூவனே கிடையவே கிடையாது. இந்த காலத்தில் நமக்கு குழந்தை கொடுக்கறதே இறைவன் கொடுத்த அருள் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு சந்தோஷமாக வாங்கிக்கிறோங்க. அது மட்டும் இல்லாமல் பெண் குழந்தை பிறந்தது அப்படின்னா நமக்கு அந்த கடவுளே வந்து பிறந்திருக்கு அப்படின்னு நம்ம நினச்சி சந்தோஷப்படணும். அதே மாதிரி ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னா கடவுளினுடைய முழு பரிபூர்ண ஆசையில் அந்த குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷமாக வளர்க்க வேண்டியதான். இப்படி ஆடி மாதத்தில் குழந்தை பிறந்தது அப்படின்னா யாருக்குமே எந்த தீங்குமே ஏற்படாதுங்க. இதை நினச்சி நீங்கள் பயந்துக்கவே பயந்துக்காதீங்க. இது கடவுளை கும்பிடுறதுக்கான ஒரு மாதமாக கருதுனாங்களே ஒழிய குழந்தைங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஆடி மாதத்தில் கல்யாணம் பண்ணால் கரெக்டாக சித்திரை மாதம் வந்து குழந்தை பிறக்குங்க. அப்போ சித்திரை மாதங்கும் போது ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து அம்மை அந்த மாதிரி ரொம்ப கொடிய நோயெலாம் அந்த காலத்தில் வந்து வந்தது. அதனால தான் ஆடி மாதத்தில் திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. மற்றபடி ஆடி மாதத்தில் திருமணம் பண்ணுறதுக்கோ, ஆடி மாதத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கோ, ஆடி மாதத்தில் வந்து வேறு ஏதாவது விசேஷங்கள் பண்ணுறதுக்கோ எந்த விதமான தடையுமே கிடையாதுங்க. நம்ம கடவுளை கும்பிடணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மந்தில் குழந்தை பிறந்ததுன்னா குழந்தைக்கு கஷ்டம், இந்த மாதத்தில் வந்து கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னா சித்திரையில் குழந்தை பிறக்கும், இதுக்காக தான் சொன்னாங்களே தவிர மற்றபடி எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் இப்போ கன்சீவாக இருக்கீங்களா, உங்கள் வீட்டில் இருக்கவங்க யாராவது கன்சீவாக இருக்கீங்களா, நீங்கள் அதை பற்றி ஒரே பண்ணவே பண்ணாதீங்க. நம்மளுக்கு குழந்தை நல்லபடியாக ஆரோக்கியமாக நிச்சயமாக வந்து கண்டிப்பாக கடவுளினுடைய பரிபூர்ண அருளோடு நம்மளுக்கு பிறப்பாங்க அப்படின்ற பாசிட்டிவ் மைண்ட் செட்டை மட்டும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதனை வந்து நீங்கள் எடுத்துரைக்கலாம். ஏன்னா காலம் மாற மாற எல்லாமே ஒரே மாதிரி இருக்க போகிறது கிடையாது. அன்னைக்கு வந்து மருத்துவ வசதி அவ்வளோ அந்த அளவுக்கு இல்லாமல் இருக்கலாம். இன்றைக்கி வந்து ரொம்ப அட்வான்ஸ்டான டெக்னாலஜி, அட்வான்ஸ்டான மருத்துவ முறைகள் நம்மளுக்கு வந்துருச்சுங்க. அதனால் யாருக்குமே எந்த குறையும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.